வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒரே ஏக்கர் தாங்க இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த தோப்பை பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்க முடியும். அப்புறம் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸோட எனக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தாங்க முடிஞ்ச அளவுக்கு தேடி தேடி போட்டுட்ருக்கோம். எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் வர வகையில் இல்லை பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வீடுகளும் பார்த்திங்கன்னா குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். இது எல்லாமே நம்மளோட சேனல் இருக்குது, போய் பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு வீடியோவாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கிறது தான் பார்த்திங்கன்னா இந்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஃபுல்லாகவே வளர்ந்த மரங்களோடு இருக்குங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா வருமானம் வர வகையில் வச்சுருக்காங்க. மண்ணு பார்த்திங்கன்னா செம்மண் பூமி தாங்க. பக்கத்துலலாம் நிறைய மாந்தோப்பு, அது போக தென்னந்தோப்பு, இது மாதிரிலாம் வாழைத்தோப்பு இது மாதிரிலாம் இருக்குதுங்க. நிறைய பேர் ஒரு ஏக்கரில் விவசாயம் பண்ணுறதுக்குலாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த இடம் நல்லாவே சூட் ஆகும். ஒரு ஏக்கர் மட்டும் தான் இருக்குதுங்க. எல்லாமே வளர்ந்த மாமரங்களாக இருக்குது. விலை பார்த்திங்கன்னா 19 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. திருச்சி டு துவரக்குறிச்சி போகிற வழியில் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் இந்த இடத்த பற்றின தகவலை தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே மோரண்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் இருக்குது, போய் பாருங்கள். ஒரு ஏக்கர் மட்டும்தாங்க இருக்குது மாந்தோப்பு. ஃபுல்லாகவே உங்களுக்கு மரங்கள் வச்சு வருமானம் வர வகையில் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் நீங்கள் வேறு ஏதாவது நெல் பயிர் இது மாதிரிலாம் போடுறனாலும் நடுவில் போட்டுக்கலாம். இந்த இடத்த பற்றின தகவல் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இல்லைன்னா பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.